எங்கு வேண்டுமானாலும் மேடை போடுங்கள், எந்த மொழியில் வேண்டுமானாலும் பேசுங்கள், கோவை வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா என அண்ணாமலைக்கு கோவை அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் சவால் விடுத்துள்ளார். கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் பேசியவர், நாடாளுமன்றத்தில் எந்த மொழியில் வேண்டுமானாலும் பேசுவேன் என ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு மொழிகளில் பேசி மேடையை அதிர வைத்தார். அதனை Mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
கரூர்லேருந்து வந்து கோயம்புத்தூர் நிற்கிறீங்களே, அதனால கோயம்புத்தூர் வேட்பாளர் பேரை சொல்றதுக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க. கரூர்ல நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது, உள்ளூர்காரனுக்கு உண்மை தெரியும். அதனால தான் கோயம்புத்தூர் வரலான்னு நினைக்கிறார். கோயம்புத்தூர்காரங்க கரூரோட விவரமான ஆட்கள். இன்னொரு வாட்ஸ்அப் செய்தி சமூக வலைதளத்தில் படித்த, எந்த அளவு எனக்கு உண்மைன்னு தெரியல, நேத்தா படித்த எனக்கே ஒரு சிந்தனை, என்னடா இப்படி ஒரு செய்தி வந்திருக்கேன்னு. ஏன்னா ஒரு கரூர்காரர் ஜெயிலில் இருக்கிறாரு. அந்த கரூர்காரர் ஜெயிலிருந்து வரணும்னா இங்க ஒரு கரூர்காரரை ஜெயிக்க வைக்கணும். அப்போ ஒரு வீக்கான கேண்டிடேட்டை திமுக போட்டா மட்டும்தான் இந்த கரூர்காரர் ஜெயிப்பாரு, அவர் ஆசீர்வாதம் இருந்தாதான் அந்த கரூர்காரர் வெளியே வருவாரோ அப்படின்னு வாட்ஸ்அப்ல படிச்ச உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன். If they ask me any question in English, I am ready to answer it in the parliament. मेरे को हिंदी में सवाल पूछ रहा है, मतलब हिंदी में भी बोल सकता हूं. లేదు లేదు మీరు తెలుగులో தான் మాట్లాడుతుంటే తెలుగులోనే మాట్లాడను. இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு முப்பத்தாறு வயசுல என்ன போற இளைஞர்களுக்கு இங்க இருக்கிற அண்ணன்மார்கள் எடப்பாடி அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னா இளைஞர்களுக்கான ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.